Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ஒன்பது. உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது சேனைக்குள் பாய்ந்து செல்லுதல், இரண்டாவது மதிலை தாண்டுதல். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நாம் ஒரு புதிய பலத்தோடு, ஒரு கர்த்தரிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஒரு மாபெரும் பலத்தோடு நாம் இந்த நாளை எதிர்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். ஏனென்றால் ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்ல வேண்டும் என்றால் நமது பலம் மட்டும் போதாது. கர்த்தரின் வல்லமை, கர்த்தருடைய பராக்கிரமம், கர்த்தருடைய பலம் நம் கூட இருந்தால் மட்டுமே ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்ல முடியும். அது மட்டுமல்ல, தேவனாலே ஒரு மதிலையும் தாண்டுவேன். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, ஒரு மதிலை தாண்ட கர்த்தர் நம்மை நமக்கு முன்பாக இருக்கின்ற தடைகளை தாண்டி செல்ல நம்மை பலப்படுத்துவார். இந்த நாளிலே நம்மை தாழ்த்தி அவர் கரத்திலே அர்ப்பணிப்போம். அப்பொழுது சேனைக்குள் பாய்ந்து சென்று மதிலை தாண்டி வெற்றி பெற முடியும். கர்த்தரின் நாமத்திலே நாம் ஜெயமெடுத்த மக்களாய் இவ்வுலகிலே தொடர்ந்து ஜீவிக்க இயலும். எனக்கு பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மாலே நாங்கள் ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்ல எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் தேவனாலே நாங்கள் மதிலை தாண்டக்கூடிய பராக்கிரமத்தையும் சக்தியையும் தந்து எங்களை பலப்படுத்தும். கர்த்தாவே, எங்களுக்கு எதிராக வருகின்ற சத்துருவின் சதித்திட்டங்கள், நாசமோசங்களை நீக்கி போட்டு நாங்கள் தைரியத்தோடு பல உம் பலனோடு இதை தாண்டி வர நீங்க கிருபை பாராட்டுங்க. எங்கள் வாழ்விலே எங்களுக்கு முன்பதாக இருக்கின்ற பல தடைகளை நீக்கி போடுங்க ராஜா. நிச்சயமாகவே உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். ஆணி பாய்ந்த கரத்தை நீட்டி ஆசீர்வதிப்பீராக. உம்மாலே பலப்பட்ட மக்களாய் இவ்வுலகிற்குள்ளாய் நாங்கள் கடந்து செல்ல எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எங்களுக்கு தேவையான சரீர சுகம், ஜீவன் பலன் யாவும் தந்து எங்களை ஆசீர்வதிப்பதற்காய் நன்றி கர்த்தாவே. எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்விக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.